வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவங்களாக இருந்துட்டால் நமக்கு நல்லது நடக்கும். அதில் ஒன்று ரெண்டு பேர் எதிரியாவோ துரோகியாவோ அமைஞ்சா நம்ம வாழ்க்கை அதோ கதி தான். நாம் நல்லா இருக்கணும்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லவர்களாக நமக்கு இருக்கணும். அப்படி இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதே போல் தான் பணம்னா பிணமும் வாயை திறக்கும் சொல்லுவாங்க. அந்த பணத்தை அடையிறதுக்கு வாழ்நாள் இறுதி வரை நம்ம ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருப்போம், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். இப்படி பணமும் உறவும், அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் நமக்கு ஏற்றபடி நமக்கு சாதகமாக மாறுவாங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் சித்தர்கள் நமக்கு பல வழிகள் நமக்கு சொல்லி தந்தாலும் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு விதமான முறையில் வழிமுறை இருக்குது. ஜன விஷயம் பணவசியம். இந்த ஒரு ரூபாய் கூட செலவில்லாத மிக எளிய ஒரு வழிமுறையை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலங்களாக பதிவிட்டாச்சு. சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் துலாம் ராசியில் பிறந்திருந்தாலும் சித்திரை, சுவாதி மற்றும் விசாகம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இப்போது துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். சுக்கிரன் வந்து ஒரு காதல், ஒரு கேரிங், ஒரு அந்யோன்யம் இதுக்கு உரிய ஒரு கிரகம். ஆனால் செவ்வாய் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக ஒரு கோபத்திற்கும் எந்த ஒரு காரியத்தையும் வெட்டு ஒன்று துண்டுன்னு முடிக்கக்கூடிய ஒரு கிரகம். சரிங்களா? அப்போ அந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்குரியது. இது பயணம், டிராவல் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது தான். சர்ப தெய்வத்துக்கு பொருந்திய ஒரு கிரகம் சொல்லிக்கலாம். அடுத்து விசாக நட்சத்திரம், இது குரு பகவானுக்குரியது. ரொம்ப ரொம்ப ஒரு ஆன்மீகத்துவம் நிறைந்த தெய்வ வழிபாடுக்குரிய ஒரு கிரகம். சரி, இந்த மூன்று நட்சத்திரத்தின் அடிப்படையில், அதாவது செவ்வாய், ராகு, குரு இந்த மூன்று கிரகங்கள், மேலும் சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிநாதன். சரிங்களா? அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் வந்து எப்பவுமே நீசமடைவார், பலம் இழப்பார் அப்படின்னா அது பன்னெண்டாம் வீடு கன்னி. உங்களுக்கு எங்கெங்கே உங்களுக்கு வந்து இழப்பு, ஏமாற்றம், தோல்வி, நஷ்டம் இதெல்லாம் ஏற்படும் அப்படின்னா மாமியார் வீடு, சொந்த வீடு, தேவையில்லாத பயணம், தேவையில்லாத அலைச்சல், எழுத்து பத்திரங்கள், சொத்து பத்திரங்கள், நீங்கள் போடக்கூடிய கையெழுத்து, முக்கியமாக தந்தை தந்தை வழி உறவுகள்னு சொல்லிக்கலாம். சில பேர்த்துக்கு மாமன் உறவே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். அதே போல் வார்த்தைகள், நீங்கள் விடக்கூடிய வார்த்தை அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸாக முடிஞ்சிடும். ஸோ இதெல்லாமே உங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட். இப்போது உங்களுக்கேற்றபடி உறவுகள் மாறணும், ஜனவசியம் பணவசியம் ஏற்படணும், கையில் பணங்காசு தங்கணும். அப்படியே என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, சித்தர்கள் சொன்னபடி சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாய்க்குரிய காரகம் அப்படின்றது மண், நிலம். அதே போல் ராகு பகவான் சர்ப்ப கிரகம், சரிங்களா? அப்போ சர்ப்பம் இருக்கக்கூடிய ஒரு இடம், சரிங்களா? அடுத்து குரு பகவான் ஆன்மீகம், அப்போ வழிபாடு செய்யக்கூடிய இடம். அப்போது மண்ணும் இருக்கணும், பாம்பும் இருக்கணும், அந்த அதை தெய்வமாக வழிபாடு பண்ணணும். அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ஒட்டு மொத்தத்தில் புற்று இருக்கக்கூடிய தெய்வ ஆலயங்கள், எந்த கோயிலெல்லாம் புற்று அம்மனை வழிபாடு பண்ணுறாங்களோ, பாம்பு புத்து அதை அம்மன் வைத்து வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த திருத்தலங்களுக்கு போங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகணும். ஏன்னா உங்களுடைய துளாராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரனுக்குரிய நாள் எது? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகணும். அந்த வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரைன்னு சொல்லுவாங்க. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒம்பது, இதான் சுக்கிர ஓரை. இந்த ஓரைகளில் போங்க. இந்த ஓரைகளில் போயிட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் ஒரு கைப்பிடி அளவு அந்த புற்று மண் மண்ணை எடுத்துக்குங்க. எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு வீட்டில் கொண்டு வந்து அதுக்கு தூப தீபாரணை காட்டுங்க. அந்த மண்ணை நீங்கள் விபூதியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. வச்சுக்கிட்டு விபூதியாக அதை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க முடியும். உறவுகள் ரீதியாக மாற்றம், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க திடீர்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பா ஒரு பாசிட்டிவாக மாறுறதும், முக்கியமாக பணம் காசு அதிகமான முறையில் உங்கள் கையில் தங்குறதுக்கும் வாய்ப்பு அதிகம். இதை செய்கிறதுக்கு பெரிய அளவு பணம் பொருள் தேவையில்லை, மிகச்சிறிய எளிய ஒரு வழிமுறை, சரிங்களா? ஸோ அல்லது அந்த புற்று மண்ணை ஒரு செம்பு தாயத்தில் அடைத்து, சரிங்களா, அதை ஒரு பூஜை அறையில் உங்கள் பூஜை அறையில் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி விளக்கேற்றி அந்த விளக்கு பக்கத்திலே வச்சுக்கோங்க. வச்சு இறைவனை நினைத்து பிரார்த்திக்கும்போது அந்த தாயத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் கட்டிக்கும்போது அதை பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயம் பெரிய அளவு ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க முடியும். இது கண்டிப்பாக நடக்கும். அந்த தாயத்து குறிப்பாக வெள்ளியில் இருந்தால் ரொம்ப யோகம், சரிங்களா? செம்பில் இருக்கலாம், பட் வெள்ளியில் இருந்தால் அதை விட பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அதை திலகமாகவோ விபூதியாகவோ பூசிட்டு வாங்க. நிச்சயம் பெரிதில் ஒரு ஜன விஷயம் பண விஷயம் உங்களுக்கு ஏற்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் செஞ்சு பாருங்கள். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இப்போ நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். வாழ்க.